Hello friends, welcome to Madurai kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் அரிசி ஊற வச்சு கஷ்டப்படாமல் சுலபமான முறையில் ஒரு ஈஸியான ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். பஞ்சு போல் ரொம்ப சாஃப்டாக இருக்கும், டேஸ்டியாக இருக்கும், குயிக்காக செய்யக்கூடிய ஒரு ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸ் ரெசிபி. வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஜார் வச்சுக்கோங்க. ஜாரில் ஒரு கப் அளவு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. வறுக்கலாம் தேவையில்லை. அரை கப் அளவு ரவை சேர்த்துக்கோங்க. அரை கப் அளவு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. ஒரு கப் அளவு அரிசி மாவுக்கு முக்கால் கப் அளவு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. வெள்ளை சர்க்கரை சேர்க்காதீங்க, நாட்டு சர்க்கரையே சேர்த்துக்கோங்க. இது கூடவே பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு நாட்டுப்பழம் எடுத்திருக்கேன். நாட்டுப்பழத்தில் டேஸ்ட் நல்லாயிருக்கும், ஹெல்த்தியானதும் கூட, அது கூடவே நல்ல ஸ்வீட்னஸ்ஸாக இருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு நாட்டுப்பழமே எடுத்துக்கோங்க. செவ்வாழைப்பழம் கூட சேர்த்து கூட நீங்கள் செய்யலாம். ரெண்டு நாட்டுப்பழத்தை கட் பண்ணி உள்ளே சேர்த்தாச்சு. இப்போ ஒரு முட்டை சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அரைச்சிக்கோங்க. ஒரு தடவை இது போல் அரைச்சிட்டு அரைக்கப் அளவு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. அரைக்கப் அளவு தண்ணி கரெக்டான பதத்தில் இருக்கும். பாருங்கள், நல்லா ஸ்மூத்தாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துட்டதும் இப்போ இதை வேற ஒரு கிண்ணத்தில் மாற்றிக்கோங்க. கிண்ணத்தில் மாற்றிட்டு நல்லா இந்த அளவுக்கு பக்குவத்தில் இருக்கணும் மாவு. ரொம்ப தண்ணியாகவும் ஆயிடக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் ஆயிடக்கூடாது. இந்த மாதிரி பதத்தில் இருக்கணும். இது கூடவே கால் ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் ஆப்ப சோடா சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் வந்து உள்ளே இருக்க விதைகளை மட்டும் சேர்த்துக்கோங்க. நீங்கள் ரெண்டு மூணு ஏலக்காயை மாவோடே போட்டு அரைச்சிட்டா இருந்தாலும் அரைச்சிட்டு அது கூடவே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது போல் நல்ல ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. மாவு வந்து கரெக்டான பதத்தில் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து ரெசிபி கரெக்டாக வரும். பாருங்கள், இது போல் கரண்டியில் எடுத்துகிட்டு இந்த மாதிரி கோடு போட்டிங்கன்னா அழகாக வந்து போட வரணும். மாவு வந்து ரொம்ப தண்ணியாக இருந்துச்சுன்னா நம்மளுக்கு ரெசிபி வந்து சொதப்பிடும், நல்லா வராது. ஸோ இந்த மாதிரி எடுத்து கோடு போட்டு பாருங்கள். இப்போ வந்து மாவு கரெக்டான பதத்தில் இருக்குது.
இப்போ இதை மூடி போட்டு மூடிட்டு ஒரு இருபது நிமிஷத்துக்கு நல்லா ஊற விட்டுருங்க. இருபது நிமிஷம் போல் ஆச்சு. நல்லா ஊறி இன்னும் நல்லா கரெக்டான பக்குவத்தில் வந்துருச்சு. அரைச்சதுக்கப்புறமா கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கக்கூடாது, அப்படியே இருக்கணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கடாயை சூடு பண்ணிவிட்டு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா சூடு பண்ணிவிட்டு நம்ம பொரித்து எடுக்கும்போது மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிடணும். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றாமல் கரண்டி எடுத்துகிட்டு ஒரே டைமில் வந்து ஊற்றிருங்க, இல்லைன்னா மாவு வந்து ஃபுல்லாக செதறிடும். ஸோ இது போல் பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் வந்து பொரித்து எடுத்துக்கோங்க மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு. அவ்வளோதான், நம்மளோட பஞ்சு போல் சாஃப்டான அப்பம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இன்ஸ்டண்ட்டாக குயிக்காக செஞ்சிடலாம். அரிசிலாம் ஊற வச்சு சிரமப்பட வேண்டியதில்லை. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிப்பியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.